வணக்கம் மக்களே ஏற்பது இகழ்ச்சி என்கின்றார் எவ்வையார் இதை பற்றி நாம் விளக்கமாக தெரிந்து கொள்ள ஒரு கதையை காணலாம் தனது கூடையில் மாம்பழங்களை எல்லாம் அடுக்கி எடுத்துச் சென்று விற்பனை செய்தபடி ஏதோ ஒரு கிராமத்து பாதை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தான் குமரேசன் அப்போது அவன் எதிரே யாரோ ஒருவர் தட்டு தடுமாறியபடி வந்து கொண்டிருந்தார் அவரின் எதிரே சென்ற குமரேசன் அவரையே கூர்ந்து கவனித்தான் பார்ப்பதற்கு சற்று வயதான தோற்றத்தில் இருந்த அவருக்கு கண் பார்வை சற்று குறைவாக இருப்பதை உணர்ந்த குமரேசன் அவருக்கு உதவி செய்ய முடிவு செய்தான் உடனேயே அவர் அருகில் சென்று அவரை கைத்தாங்களாக பிடித்தபடி நடக்கலானான் தன்னை ஒரு இளைஞன் வழிநடத்திச் செல்வதை உணர்ந்த அவர் தம்பி தக்க சமயத்தில் எனக்கு உதவி செய்ய வந்தாய் நான் அருகில் இருக்கும் கிராமத்தில் தான் வசிக்கின்றேன் என் உறவினரை பார்த்துவிட்டு வருகின்றேன் வண்டியில் ஏறிச் செல்வதை விட நடந்து சென்றால் உடல் பயிற்சியும் செய்தது போல் இருக்குமே என்றுதான் நடக்க தொடங்கினேன் வரும் வழியில் என் மூக்கு கண்ணாடி தவறி விழுந்து உடைந்துவிட்டது அதனால் தான் என்னால் சரியாக நடந்து செல்ல முடியவில்லை நான் தடுமாறியபடியே செல்ல வேண்டியதாயிற்று நல்லவளை நீ வந்ததால் எனக்கு இப்போது உதவியாக இருக்கின்றது என்று கூறினார் குமரேசன் அவரை மேலும் கீழும் பார்த்தான் அவர் கழுத்திலும் கைகளிலும் தங்க நகைகள் மின்னின பார்ப்பதற்கு வசதியானவர் போல தெரிந்தார் குமரேசன் அவரிடம் எதுவும் பேசிக்கொள்ள விரும்பாமல் அவரை பாதுகாப்பாக கூட்டி கொண்டு அருகிலிருந்த கிராமத்தை நெருங்கினான் அப்போது வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் வேகமாக ஓடி வந்து குமரேசனின் அருகில் நின்றிருந்தவரை பார்த்து ஐ பண்ணையார் ஐயா வணக்கம் நீங்கள் வண்டியில் வராமல் நடந்து வருகின்றீர்களே என்று ஆச்சரியமாக கேட்டார் குமரேசனுக்கு அப்போதுதான் அவர் அந்த ஊர் பண்ணையார் என்பது தெரிந்தது உடனே பண்ணையார் தனது மூக்கு கண்ணாடி தொலைந்த விவரத்தை விவசாயியிடம் கூறினார் பின்னர் குமரேசனை பார்த்து தம்பி தக்க சமயத்தில் நீ என்னை சந்தித்து என் ஊருக்கே என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்துவிட்டாய் நீ செய்த உதவிக்கு ஏதாவது பரிசு தர வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று கூறியபடியே தன் கைவிரலில் கிடந்த கங்க மோதிரத்தை கழற்றி குமரேசருக்கு முன் நீட்டினர் குமரேசனோ அந்த மோதிரத்தை வாங்க மறுத்துவிட்டான் பின்னர் பண்ணையாரை பார்த்து ஐயா பிறரிடம் கையேந்து உதவி பெறுவது பாவமான செயல் என்று கருதுகிறேன் அதிலும் செய்த உதவிக்கு உடனேயே மறு உதவியை எதிர்பார்ப்பது அதைவிட பாவமான செயல் என்றுதான் தான் நினைக்கின்றேன் என்று கூறியபடி அந்த மோதிரத்தை வாங்க மறுத்துவிட்டான் அதனை கண்டு வியப்படைந்த பண்ணையார் தம்பி இது நான் உனக்கு கொடுக்கின்ற அன்பளிப்பு இதனை வாங்கிக்கொள் என்று மீண்டும் வற்புறுத்தினார் அருகில் இருந்த விவசாயி குமரேசனை பார்த்து ஐயா பண்ணையார் கொடுக்கின்ற பொருள் எதுவானாலும் அதனை வாங்கிக் கொள்ளுங்கள் இல்லையென்றால் பண்ணையாருக்கு உங்கள் மேல் கோபம் வந்துவிடப் போகின்றது என்று கூறினார் அதனை கேட்டு குமரேசனுக்கு சிரிப்புதான் தான் வந்தது அந்த விவசாயியை பார்த்த அவன் ஐயா பண்ணையார் இதனை அன்பளிப்பாக கொடுக்கின்றேன் என்கின்றார் நான் அவருக்கு உதவி செய்ததால் தானே எனக்கு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது ஆக மொத்தத்தில் உதவியால் உதவி பெற என் எண்ணம் இடம் கொடுக்கவில்லையே என்று கூறினான் அதனை கேட்ட பண்ணையார் குமரேசனின் பேச்சைக் கேட்டு வியப்படைந்தார் தம்பி பொருள் மீது ஆசையில்லாத உனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமென நினைத்து கொண்டிருக்கின்றேன் அதனை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது அதனால் உனக்கு என் பண்ணையில் நல்ல வேலைக்கு ஏற்பாடு செய்து தருகின்றேன் நீ உன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வாங்கிக்கொள் இதனையாவது ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார் உடனே குமரேசன் சரி ஐயா தாராளமாக ஏற்றுக்கொள்கின்றேன் என் உழைப்பின் மூலம் எனக்கு கிடைக்கும் செல்வமே எனக்கு நீங்கள் கொடுக்கும் அன்பளிப்பு என்று கூறியபடி பண்ணையில் வேலைக்கு சேர்ந்தார் நம் உழைப்பு சிறிதுமில்லாமல் பிறரிடமிருந்து இனாமாக ஒரு ஒரு உதவியை கூட பெறக்கூடாது அது இழிவான செயல் என்கிறார் ஔவையார் ஓகே மக்களே மீண்டும் புதிய செய்துடன் சந்திப்போம் நன்றி வணக்கம்